வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 50 over உலகக்கோப்பை cricket போட்டி தொடருக்கான அட்டவணை வெளியிடப்பட்டிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த 50 ஓவர்களை கொண்ட ஒரு நாள் cricket போட்டிகள் இருக்குல்ல, இதோட ஃபியூச்சர் அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கு. அவ்வளோதான், இதுக்கப்புறம் T20 ஃபார்மெட்டில் தான் எல்லா மேட்சும் நடக்கும் போல இருக்கு. டெஸ்ட்டையோ மறந்துட்டோம், ஓடியே மறந்துட போகிறோம் அப்படின்ற பயத்தில் பல பேருமே இருந்தாங்க. இந்த நேரத்தில் BCCI என்ன சொல்லியிருக்கு, இந்த பயம் வேண்டாங்க, இந்தியாவில் இந்த வாட்டி வேர்ல்ட் கப் நடக்க போதில் 50 ஓவர் வேர்ல்ட் கப், இதன் தாக்கத்தின் காரணமாக ஒரு நாள் cricket போட்டிகளுக்கு மிகப்பெரிய மவுசு ஏற்படும், நம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. BCCI ICC சார்ந்த நிறைய அமைப்புகள் கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வாட்டி இதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா பெரிய வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேர்ல்ட் கப் சீரீஸ் சார்ந்து பண்ணாத விஷயங்களை இந்த வாட்டி பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்த பற்றியும் போக போக சொல்கிறேன். இந்த 13வது உலகக்கோப்பை cricket தொடர் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி 12 தொடர் நடந்து முடிஞ்சிருக்கு, இது 13வது. இதில் என்ன ஒரு ஹிஸ்டாரிக்கல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம இந்தியா மற்ற நாடுகள் உதவியோடு தான் உலகக்கோப்பை cricket தொடரை நடத்தியிருக்கு. 1987, 1996 and 2011. For the first time இந்த 2023 வருஷம், அதாவது இந்த 13வது உலகக்கோப்பையை நாம சோல்லியாக ஹோஸ்ட் பண்ணுறோம். அதாவது தன்னந்தனியாக நம்ம நாடு நடத்துது, நம்ம நாட்டுக்குள்ளேயே எல்லா போட்டிகளும் நடக்க போகுது. இப்பேற்பட்ட சாதனை நம்ம இந்தியாவுக்கு இப்போ சொந்தமாக இருக்கு. நம்ம இந்தியாவில் இருக்க பல நகரங்களுக்கு இந்த உலக கோப்பை இருக்குல்ல, இதை கொண்டு போகிற வேலை இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 18 நாடுகளுக்கும் கொண்டு போகிறாங்க. நம்ம இந்தியாவில் நகரங்கள் முடிச்ச பிற்பாடு நாடுகளுக்கும் போகுது. இதை குறிப்பிட்டு சொல்லணும்னா அமெரிக்காவுக்கு போகுது, Malaysia, France, Italy, Uganda, South ஆப்பிரிக்கான்னு இது மாதிரி கிட்டத்தட்ட 18 நாடுகளுக்கும் போகுதுங்க. வர்ற செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி நம்ம இந்தியாவுக்கு அந்த உலகக்கோப்பை திரும்ப வரப்போகுது. இப்படியே வர்றது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு கப்பையும் அடித்தா நல்லா இருக்குன்றதான் இந்திய cricket ரசிகர்களோட பெரிய கனவாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த வாட்டி இந்த வேர்ல்டு கப்பை பிரபலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ICC இன்னொரு பக்கம் BCCI ஒரு புதுவிதமான முயற்சியை கையில் எடுத்தாங்க. அதாவது பலூனில் இந்த வேர்ல்டு கப்பை பொறுத்துட்டு அதை அப்படியே புவியோட வளிமண்டல விளிம்பு இருக்குல்ல, அது வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க மேலே. அங்கே போயிட்டு இது கூடவே பொருத்தப்பட்டிருந்த கேமரா ஒன்று இருக்குங்க. அந்த கேமரால சில புகைப்படங்களை எடுத்து அப்படியே ஏர்த்துக்கு அதை டிரான்ஸ்மிட் பண்ணுற மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. அகமதாபாத் ஸ்டேடியத்தில் இந்த உலகக்கோப்பை அப்படியே சேஃபாக லேண்ட் ஆகிட்டு இருக்கு. தரையிறக்கமும் சரியாக பண்ணப்பட்டிருக்கு. இதன் மூலமாக என்ன ஒரு சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்குன்னா, விண்வெளிக்கு கொண்டு போகப்பட்ட முதல் அதிகாரப்பூர்வ விளையாட்டோட கோப்பை இதுதானு இந்த வேர்ல்ட் கப் cricket கோப்பை இருக்குல்ல, இதுக்கு அந்த பேர் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய அசம்ஷன்ஸ் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு, வேர்ல்டு கப் இந்த நாளில் ஆரம்பிக்குமோ அந்த நாளில் முடியுமோ அதுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் இப்போ ICC ஒரு விடையை கொடுத்துருச்சுங்க.
இந்த முறை வேர்ல்ட் கப் வர்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிச்சு நவம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. கிட்டத்தட்ட 46 நாட்கள் ஃபுல்லாக வேர்ல்ட் கப் மேட்சஸை நம்ம பார்க்க போகிறோம். 10 வென்யூஸில் நடக்குதுங்க நம்ம இந்தியாக்குள்ளேயே. ஒட்டுமொத்தமாக 48 போட்டிகள், அதாவது ஸ்டேஜ் மேட்சஸாக இருக்கட்டும், செமிஸ், ஃபைனல் எல்லாம் சேர்த்து 48 போட்டிகள். ஒட்டுமொத்தமாக இந்த வாட்டி களமிறங்க போகிற அணிகள் எண்ணிக்கை 10. லிட்ரலாக நம்ம IPL touch வருதுல, இது வரைக்கும் இந்த 13வது உலகக்கோப்பையில் விளையாட தகுதி பெற்ற அணிகள்னு பார்த்தீங்கன்னா 8 அணிகள் பேர் மட்டும்தான் இருக்கு. கடைசி 2 அணிகள் பேருன்னா வரல. ஏன்னா இப்போ குவாலிஃபயர் மேட்ச் போயிட்டு இருக்கு, அதுல ஜெயிக்கிற அணி 2 தான் உள்ள வந்து நிற்கும். இது வரைக்கும் குவாலிஃபயர் இருக்கிறது 8 அணிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா Afghanistan, Australia, Bangladesh, England, India, New Zealand, Pakistan and South Africa. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே, கடைசி 2 இடங்களை எந்தெந்த அணிகள் பிடிக்கலாம்? ஏன்னா ஸ்ரீலங்கா வெளியே இருக்கு, வெஸ்ட் இண்டீஸ் வெளியே இருக்கு. இது கூடவே கத்துக்குட்டி அணிகள் நம்ம எந்தெந்த அணிகளை சொல்லிட்டு இருந்தோமோ அந்த அணிகள்லாம் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த 2 ஸ்பாட்டை பிடிக்க அந்த மற்ற அணிகளுக்கு இடையில கடுமையான போட்டிங்க. இது வரைக்கும் இந்த ODI world cup இருக்குல்ல, இது அடித்த அணிகள் பார்த்தீங்கன்னா West Indies, India, Australia, Pakistan, Sri Lanka and England. இந்த வாட்டி 10 அணிகள் களமிறங்குதுன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த 6 அணிகள் மட்டும் தான் வேர்ல்ட் கப் இதற்கு அடிச்சிருக்கு. மற்ற 4 அணிகளுக்கு ஒரு பிரதான கனவு இருக்க தான் போகுது, ஒரு முறையாவது இந்த வேர்ல்ட் கப் அடிச்சு அந்த ஒரு சந்தோஷத்தை ருசிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த அணிகள் எதுன்றதான் மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்குங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா, எனக்கு cricket அரங்கில் ரொம்ப பிடிச்ச அணின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அடுத்தபடியாக சவுத் ஆஃப்ரிக்கா. இன்னொரு அணின்னு கேட்டிங்கன்னா நியூசிலாந்து. இது ரெண்டும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். டீம் ஸ்பிரிட் அப்படின்றத அந்த டீமில் பயங்கரமாக பார்க்க முடியாது ரெண்டு டீம்ஸ்லையுமே. ஆனால் அந்த 2 டீம்ஸோட நிலைமை கவலைக்கிடம் இந்த ODI world கப்பை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இவங்க ஸ்டேஜ் மேட்ச்லாம் பயங்கரமாக ஆடுவாங்க, அப்படி அடித்து துவைப்பாங்க, நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருவாங்க, இந்த வாட்டி உலக கோப்பை இவங்க தான் அடிக்க போகிறாங்க போல இருப்பா அப்படின்ட்டு. ஆனால் முக்கியமான மேட்ச் வரும் பார்த்தீங்கன்னா சொதப்பிடுவாங்க, அந்த கோப்பையை மற்ற அணிகிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. அப்பேற்பட்ட 2 அணிகள் தான் இந்த அணிகள். இதை சொல்றப்ப என் மைண்ட் வேற அங்கே போகுது. இந்த IPLல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் இருக்குல்ல, லிட்டரலாக வேர்ல்ட் கப் cricket ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 2 அணிகளை சொல்லலாம். செமிஸ்ல கப் அடிக்கலாம்ப்பா அப்படின்ற ஆப்ஷன் எப்போ வருதோ அப்போ மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்காவாலையும் நியூசிலாண்டாலையும் கப் அடிக்க முடியும் போல இருக்கு. நம்ம முதல்ல பார்த்தோம் பாருங்க அந்த சாபம் நியூசிலாந்துக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும். அந்த சாபம் இந்த வாட்டியும் தொடர்ந்துருமோ அப்படின்ற ஐயம் அந்த அணிகளோட ரசிகர்களை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நிரூபிக்கிற மாதிரி தான் கடந்த கால ஸ்டாட்ஸ் ஒன்று ஒன்று இருக்குங்க. உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா அணி எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 முறை உலகக்கோப்பை ஃபைனல்ஸ்க்கு போனாங்க. அதில் 5 முறை கப் அடித்தாங்க, 2 முறை அவங்க ஃபைனலில் தோற்று போனாங்க. இங்கிலாந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 முறை ஃபைனல்ஸ்க்கு போயிட்டு 1 முறை மட்டும் தான் கப் அடித்தாங்க, 3 முறை தோத்தாங்க. இந்தியா 3 முறை ஃபைனல்ஸ்க்கு போனோம், 2 முறை ஜெயிச்சோம், 1 முறை தோத்துட்டோம். நியூசிலாந்து 2 முறை ஃபைனல்ஸ்க்கு போச்சு, 2 முறையுமே தோத்துருச்சுங்க ஃபைனல்ஸில். இதுக்கப்புறம் பாகிஸ்தான் 2 முறை ஃபைனல்ஸ்க்கு போயிட்டு 1 முறை ஜெயிச்சாங்க, 1 முறை தோத்தாங்க. ஸ்ரீலங்கா 3 முறை ஃபைனல்ஸ்க்கு போயிட்டு 1 முறை ஜெயிச்சாங்க, 2 முறை தோத்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் 3 முறை ஃபைனல்ஸ்க்கு போயிட்டு 2 முறை ஜெயிச்சாங்க, 1 முறை தோத்தாங்க. இதில் நியூசிலாந்து கூட பரவாயில்ல, 2 வாட்டி ஃபைனல்ஸ் போயிட்டு 2 வாட்டி விட்டாங்க. ஆனால் அந்த பட்டியலில் இல்லாத ஒரு முக்கியமான அணி சவுத் ஆப்பிரிக்கா. ஃபைனல்ஸ்க்கே போலங்க. இதுதான் கொடுமை. ஒரு அணி பலமாக இருக்க நம்ம எதை வச்சு சொல்லுவோம்? அதில் இருக்க பிளேயர்ஸை வச்சு. வெயிட்டான பிளேயர்ஸ் இருந்தாங்கன்னா வெயிட்டான டீம் பண்ணுவோம். நியூசிலாந்து வெயிட்டான டீம் தான். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம அப்படி சொல்லுவோமான்னு தெரியல.
ஏன்னா நல்லா இருந்த மனுஷன் நம்ம நாட்டில் நடந்த IPLல விளையாட வந்தாப்புல காலை உடச்சிட்டு போனார். வேற யாரும் இல்லை, கேன் வில்லியம்சனை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நடந்து முடிஞ்ச IPL அப்போ பேட்டிங்கில் அவருக்கு இன்ஜுரி ஆகலைங்க, ஃபீல்டிங் பண்ணுறப்ப பாலை தப்பி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாப்புல. அதுக்கப்புறம் அவர் 2 பேர் தூக்கிட்டு தான் போனாங்க களத்துலேருந்து. காலில் ஏற்பட்ட கடுமையான காயம் இருக்குல்ல, இதை சார்ந்தவருக்கு ஒரு ஆப்ரேஷனும் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, அவர் இந்த வேர்ல்ட் கப் போட்டிகளை நியூசிலாந்துக்காக விளையாடுவாரா அப்படின்றதே பெரிய சந்தேகமாக மாறி இருக்கு. இது யாரோ சொன்னதில்ல, அவரே பதிவு பண்ணியிருக்காரு. கேன் வில்லியம்சன் இப்போ என்ன சொல்லியிருக்காப்புல, காயத்திலிருந்து மீள்றதுக்கு சில பயிற்சிகள் இருக்குங்க, நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்ல முன்னேற்றம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, அது வரைக்கும் எனக்கு ஹோப்ஃபுல்லாக இருக்கு, கண்டிப்பாக நான் உள்ள வந்து விளையாடுன்ற நம்பிக்கையில நெட் ப்ராக்டிஸையும் ஆரம்பிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு பெருசாக இருக்கு, பார்க்கலாங்கன்ற மாதிரி தான் அவரே சொல்லியிருக்காரு. நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்கா விட்டுருங்க, அடுத்தபடியாக வெஸ்ட் இண்டீஸ்க்கு வாங்க. சமீப கால ஷாக் பார்த்தீங்கன்னா cricket ரசிகர்களுக்கு வெஸ்ட் இண்டீஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஜெயிச்சு ஜெயிச்சு கொடுக்கல, தோத்து தோத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் உதாரணமாக சொல்றதா இருந்தா, இந்த வேர்ல்ட் கப் தகுதி சுற்று போட்டிகள் இப்போ நடந்துகிட்டு இருக்குல்ல, இதுல ஒரு மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸும் நெதர்லாந்து அணிகளும் மோதிச்சு. வெஸ்ட் இண்டீஸ் நெதர்லாந்து இப்போ ஏற்பட்ட அணிகள் மோதுது. இதுல முதல்ல பேட் பண்ண வெஸ்ட் இண்டீஸ் அணி நல்லாவே பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை காமிச்சாங்க. டார்கெட் பார்த்தீங்கன்னா 374 அவங்க செட் பண்ணாங்க. நெதர்லாந்து எங்க இருந்து அடிக்க போகுது அப்படின்னு தான் பல பேரை நினைச்சு மேட்சை பார்த்தாங்க. ஆனா ரிசல்ட் தலைகீழா மாறிடுச்சுங்க. நெதர்லாந்து இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணிட்டாங்க கரெக்டா. மேட்ச் டிரால முடிஞ்சிருச்சு. சூப்பர் ஓவர் மேட்சா மாறிடுச்சுங்க. எவ்வளோ பரபரப்பா இருந்திருக்கும் பாருங்க. அந்த சூப்பர் ஓவர்ல நெதர்லாந்து 6 பந்துகளில் பார்த்தீங்கன்னா 4 6 4 6 6 4 ஒட்டு மொத்தமாக 30 ரன்ஸ் குவிச்சாங்க. ஒரே ஆள் உரி உரி உரின்னு உரிச்சிட்டு போயிட்டாருங்க, வேன் பீக் அப்படின்ற அந்த நெதர்லாந்து பேட்டர். இதுக்கப்புறம் 31 ரன்ஸ் எடுத்தா வெற்றி அப்படின்ட்டு வெஸ்ட் இண்டீஸ் களமிறங்குச்சு. 6 1 1 wicket wicket. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஓவரில் 2 விக்கெட் போயிடுச்சுன்னா ஆல் அவுட்னு அர்த்தம். ஸோ 2 விக்கெட் விட்டாங்களா, முடிஞ்சு போயிடுச்சு. சூப்பர் ஓவரில் 8 ரன்ஸை மட்டும்தான் குவிச்சுது வெஸ்ட் இண்டீஸ். கிட்டத்தட்ட 22 ரன்ஸ் வித்தியாசத்துல நெதர்லாந்து அபார வெற்றி பெற்றிருக்குங்க. இதெல்லாம் கடந்து இப்போ என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, ICC உலகக்கோப்பை cricket தொடருக்கான போட்டி அட்டவணை இருக்குல்ல, அதை ஒரு வழியாக வெளியிட்டுருச்சு. இதுக்கு முன்னாடி வெளியானதுல வெறும் டிராஃப்ட் மட்டும்தான், இதுதான் ஃபைனல் ஷெடியூலுங்க. இந்த அளவுக்கு தாமதம் ஏன்னு சொல்லி உங்களுக்கு கேள்வி வரலாம். ஏன்னா எப்போவோ வெளியாக இருக்க வேண்டிய அட்டவணை அது ஏன் இவ்வளோ தூரம் தாமதமாக இருக்குன்னா, வேற என்ன, நம்ம பங்காளி தான் காரணம். இந்த பாகிஸ்தான் ஆசிய கோப்பை நடத்துறேன்னு சொல்லிட்டு இந்திய அணி அவங்க நாட்டுக்குள்ள வந்து களமிறங்கணும்னு பல அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஆனால் BCCI தெளிவாக சொல்லிடுச்சு, ராசா உங்க நாட்டுக்குள்ள வந்து விளையாட முடியாது, ஏற்கனவே அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமை போயிட்டு இருக்கு ரெண்டு நாடுகளுக்கு இடையில, அங்கே வந்து பிளேயர்ஸ்க்கு எதனா ஆச்சுன்னா பெரும் பஞ்சாயத்து ஆகிடும், வேணாம்பா பாதுகாப்பு காரணங்களுக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் உடனே சொன்னாங்க, அப்படியா, அப்போ வேர்ல்ட் கப் உங்க கண்ட்ரியில் நடக்கல, நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்ட்டு. இப்படியே முருகல் நிலை பெருசாக போச்சு. ICC உள்ள வந்து பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த பஞ்சாயத்தில் நடந்து முடியதான் இவ்வளோ நாட்கள் எடுத்திருக்கு. ஸோ அதனால தான் எந்தெந்த வென்யூல எந்தெந்த மேட்சஸ் நடக்குதுன்ற ஃபுல் ஷெட்யூல் இப்போ வெளியாயிருக்கு. இதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா குரூப் ஸ்டேஜில் ஒட்டு மொத்தமாக 45 போட்டிகள் நடக்க போகுது. இதில் ஒவ்வொரு அணியும் கிட்டத்தட்ட 9 போட்டிகளை விளையாடும். ஏன்னா ஒட்டு மொத்தமாக 10 அணிகள் சொன்னேன். ஸோ ஒரு அணியை எதிர்த்து ஒரு மேட்ச் இந்த ஸ்டேஜ் போட்டிகளில் நடக்கும் ஃபுல்லாக. இந்த ஒவ்வொரு அணிகளும் 9 மேட்சஸ்ல கிளம்புறங்கிறதுல இதுல ஜெயிக்கிற அணிகள் பாயிண்ட்ஸ் அடிப்படையில் டாப் 4 அணிகள் மட்டும் செமிஸ்க்கு குவாலிஃபை ஆகும். ஸோ 2 செமிஸ்லையும் ஜெயிக்கிற அணிகள் ஃபைனலுக்குள்ள போயிடும். இதில் மற்ற அணிகள் விளையாடுற போட்டிகளை விட்டுருங்க. நம்ம இந்திய அணி யார் யார் எதிர்த்து விளையாட போறாங்க, எந்த இடத்துல மேட்ச் நடக்க போகுது, இதை பற்றின முழுமையான தொகுப்பை இப்போ பார்த்தலாம் மக்களே. ஆக்சுவலாக இந்திய அணி இந்த வேர்ல்ட் கப்பை நம்ம சென்னையில் தான் ஆரம்பிக்குது. எஸ், மொதல் போட்டி இந்திய அணிக்கு நம்ம சென்னையில் தான் நடக்க போகுது. ஆனால் இன்னொரு துரதிருஷ்டவசமான செய்தி என்னன்னா, இந்த செமிஸ் மேட்சஸ் இருக்குல்ல, அது சென்னையில் கிடையாது. அதுக்கான காரணத்தை நான் போக போக சொல்கிறேன். வர அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிங்க ஆஸ்திரேலியாவை எதிர்த்து நம்ம இந்திய அணி சென்னையில் களமிறங்க போகுது. இதுக்கப்புறம் 11ஆம் தேதி டெல்லியில் நடக்கிற போட்டியில் ஆப்கான் எதிர்த்தோம். 15ஆம் தேதி அகமதாபாத்தில் பாகிஸ்தான் எதிர்த்து களமிறங்க போகிறோம். யோசிச்சு பாருங்க, அகமதாபாத் ஸ்டேடியம் அவ்வளோ பெருசு, லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வந்து குவிவாங்க. அப்பேற்பட்ட ஸ்டேடியத்தில் பாகிஸ்தான் வர்சஸ் இந்தியா மேட்ச் வேற லெவல் கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். 19ஆம் தேதி புனேல் நடக்கிற போட்டியில் பங்களாதேஷையும், 22ஆம் தேதி தர்மசாலா நடக்கிற போட்டியில் நியூசிலாந்தை எதிர்கொள்ள போகிறோம். தர்மசாலா IPL தான் கம்பேக் கொடுத்துச்சு அந்த கிரவுண்டு, திரும்ப இப்போ வேர்ல்டு கப் உள்ள வந்திருக்கு. என்ன நடக்க போதோ, ஏன்னா கிரவுண்டோட அளவு உங்களுக்கே தெரியும். ஓகே, 29ஆம் தேதி இங்கிலாந்து எதிர்த்து நாம லக்னோவில் களம் காண போகிறோம். அதுக்கப்புறம் நவம்பர் 2ஆம் தேதி மும்பையில் நடக்கிற மேட்ச்சில் இப்போ இந்த வேர்ல்டு கப் குவாலிஃபயர் சுற்று போட்டிகள் போயிட்டு இருக்குல்ல, இதில் ஜெயிச்சு 2 அணிகள் உள்ள வரும் பாருங்க குவாலிஃபை ஆகி, அதில் வர்ற ஒரு குவாலிஃபயர் டீமு கூட நாம மோதுவோம். இதுக்கப்புறம் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி கொல்கத்தாவில் நடக்கிற போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா ஃபேஸ் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் கடைசியாக நம்மளோட மேட்ச் இந்த ஸ்டேஜ் லெவலில் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் நடக்கிற போட்டி தாங்க. அதில் அந்த குவாலிஃபயர் ரெண்டாவது அணி உள்ள வருது பார்த்தீங்கன்னா, அதை எதிர்த்து மோத போகிறோம் நவம்பர் 11ஆம் தேதி. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கவனிச்சிங்களா? வர்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நம்ம விராட் கோலியோட பிறந்த நாள். கரெக்டாக அந்த நாளில் தான் சவுத் ஆப்பிரிக்கா அணியை நாம ஃபேஸ் பண்ண போகிறோம். மனுஷன் அதில் செஞ்சுரி கிஞ்சுரி போட்டார்னா செம மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அரையிறுதி மேட்சஸ்லாம் இருக்குல்ல, செமிஸ், இது ஆக்சுவலாக எங்கெங்கே நடக்க போகுதுன்னா, ஒன்று மும்பையிலையும் இன்னொன்று கல்கட்டாவில் நடக்க போகுது. ஆக்சுவலாக இந்த ரேஸில் முதல்ல சென்னை கிரவுண்டோட பேரும் இருந்திருக்கு. ஆனால் வெளியே இருக்க தகவல் படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா கணிச்சிருக்காங்க சென்னையில். ஸோ இதனால தான் சென்னை இந்த செமிஃபைனல்ஸ் ரேஸ்லேருந்து நீக்கப்பட்டு மும்பை கல்கட்டா இடம் பிடிச்சிருக்கிறதா ஒரு தகவலுங்க. செமிஸ் இங்கே நடக்காமல் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம் தான், புரியுது. சரி, ஓகே விடுங்க, முடிஞ்சு முடிஞ்சு போயிடுச்சு. நம்ம சென்னை கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 5 போட்டிகள் நடக்க போகுதுங்க இந்த உலகக்கோப்பை தொடரில். அதில் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டேன், இந்திய அணி இங்கே தான் ஓப்பன் பண்ணுறாங்க சென்னையில் தான் அவங்களோட வேர்ல்டு கப் டோர்னமெண்ட்டை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 14 அன்னைக்கு நம்ம சென்னையில் நியூசிலாந்து வர்சஸ் பங்களாதேஷ் அணிகள் மோத போகுது. இதுக்கப்புறம் 18ஆம் தேதி New Zealand versus Afghanistan match இருக்கு. அப்புறம் அக்டோபர் 23 அன்னைக்கு பாகிஸ்தான் வர்சஸ் ஆப்கானிஸ்தான். கடைசியாக சென்னை போட்டின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி Pakistan versus South Africa. So பாகிஸ்தானோட மிக முக்கிய போட்டிகள் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ போட்டிகள் இருக்கு அந்த உலகக்கோப்பை சார்ந்து. இதில் என்னோட கண்கள் திரும்பி இருக்க 3 ரைவல்ரி சார்ந்த போட்டிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான், எப்போவுமே மேட்ச் சூடு பிடிக்கும், அனல் தெறிக்க சந்தேகமே இல்லை. ரெண்டாவதா இலங்கை வர்சஸ் வங்கதேசம். இவங்க எப்பப்பா ரைவல் ஆனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சிருக்குமே, நாகினி டான்ஸ். இந்த ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸை பங்களாதேஷ் பிளேயர்ஸ்லாம் நாகினி டான்ஸ் ஆடி வெறுப்பேற்றி, அதுக்கு ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் பதிலடி கொடுக்கணும், அவங்களும் நாகினி டான்ஸ் ஆடி, அதுக்கப்புறம் வாய்க்கா தகராறுல முடிஞ்சு எவ்வளோ விஷயங்கள் போச்சு. அடிக்கிறதுக்கு கை வாங்கிட்டு போகிறதெல்லாம் பார்த்துருந்தோம். அப்பேற்பட்ட ரைவல்ரி இருக்கு உங்களுக்குள்ள. பார்க்கலாம் இந்த வாட்டி நாகினி டான்ஸை இலங்கை போடுமா வங்கதேசம் போடுமான்னு. இந்த உலகக்கோப்பை போட்டி அட்டவணை வெளியாக இருக்க இந்த நேரத்தில் நம்ம இந்திய cricket அணியோட முன்னாள் பயிற்சியாளர் ரவிசாஸ்திரி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. அவர் சொன்னதெல்லாம் சொல்கிறேன், இது எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றத மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது சொந்த மண்ணில் ஆடுறோம் அப்படின்றதுனாலேயே நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இந்திய அணிக்கு அதீத பலமான அணியாக நாம களமிறங்கணும், எங்கேயுமே லேக் விட்டுறக்கூடாது. நல்லா விளையாடுற 15லிருந்து 20 பிளேயர்ஸை நம்ம எப்போவுமே கையில் வச்சிருக்கணும், இன்ஜூர் ஆகாமல் பார்த்துக்கணும். நம்மளோட டாப் 6 பேட்டர்ஸில் 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கிறது நல்லதுன்றாருங்க. ஆனால் இப்போ பண்டால விளையாட முடியாத சூழல் இருக்குன்னு அவரே புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாரு. நான் ரிஷப் பண்ட்டுக்கு நடந்தது வேறு எந்த பிளேயருக்கும் நடக்கக்கூடாது, பாவம். காரை ஓட்டிட்டு போயிட்டு விபத்தில் சிக்கி மறுபிறவுன்னு தான் சொல்லணும். அந்த ரிஷப் பண்டோட இப்போதைய நிலைமை பற்றி சொல்கிறதா இருந்தா கிட்டத்தட்ட மரணத்தோட விளிம்புக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஆனால் அவரால் உலகக்கோப்பையை விளையாட முடியாது. இப்போதான் அவர் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால அந்த லெஃப்ட் ஹேண்டரை நாம் இந்த வாட்டி பார்க்க போகிறது கிடையாது. இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். இஷான் கிஷன், ஜெய்ஸ்வால், திலக் வர்மா, சாய் சுதர்ஷன், நேகல் வதேரா, இப்படி இவ்வளோ லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க. எந்த சீனியர் பேட்டரோட இடத்தையும் இந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸால நிரப்ப முடியும். ஸோ அதனால பண்ட் இல்லாத குறைய இவங்கள ஒருத்தரை வச்சு தீர்க்கலாம், இன்னொருத்தரை நம்ம உள்ள கொண்டு வரலாம். சில வீரர்கள் இப்போ காயத்தில் இருக்காங்க. சில ஸ்டார் பிளேயர்ஸை சொல்றாரு. யார் யார் சொல்ற உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இதனால மாற்று வீரர்கள் நாம தயாராக வச்சிருக்கணும். கடைசி நேரத்தில் கீ பிளேயருக்கு எதனா இன்ஜூர்னு சொல்லிட்டு அவர் இருந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம்ப்பா, அவர் இல்லாதனால தோத்துட்டோம் அப்படின்ற பேச்சு வராம பாத்துக்கணுன்றதா அவரோட கருத்தா இருக்கு. இதுக்கு பிறகுதான் நீங்க எல்லாம் அவரோட எதிர்பார்க்கிற நம்ம சஞ்சு சேட்டா இருக்கார்ல, அவரை பத்தி ரவிசாஸ்திரியோட ஒரு விஷயத்த சொன்னாருங்க. சஞ்சு சாம்சன் ஒரு மேட்ச் வின்னர். தன்னோட முழு திறமைய அவர் இன்னும் உணரல. சாதனை இல்லாம cricket வாழ்க்கை முடியறதா அப்படின்னு கேட்கிறாருங்க. அதாவது சஞ்சு cricket ல ஓய்வு பெறேன் அப்படின்னு அறிவிக்கிறப்ப அவர் சாதனைகள் செஞ்சுட்டு ஓய்வு பெறதா இருக்கணும். அதை விட்டுட்டு அவருக்கு வாய்ப்பே பெருசா வழங்காம அப்புறம் எப்படி சாதனைகள் பண்ண முடியும்? அப்பேற்பட்ட நிலைமை வந்துடக்கூடாது. இது ஏன் சொல்றேன்ட்டு அவரே சொல்றாப்புல ஒரு ஃபிளாஷ்பேக்கு. நான் இந்திய அணியோட பயிற்சியாளராக இருந்தப்ப ரோஹித் சர்மாவை நிறைய டெஸ்ட் போட்டிகளை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா தொடர்ந்து டெஸ்ட் போட்டிகளை அடிக்கடி ஆட ஆரம்பிச்சாரு. எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, நான் உணர்ந்தேன், இதை நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே உணர்தலை திரும்ப சஞ்சு சாம்சன் விஷயத்துல நான் பார்க்க கூடாதுன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்ச ரவி சாஸ்திரி அவர்கள் நம்ம ஹர்திக் அவர்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. டெஸ்ட் போட்டியில விளையாடுற அளவுக்கு ஹர்திக்கு உடற்தகுதி இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த வேர்ல்ட் கப் நடக்க போதுல இது நடந்து முடிஞ்சதுமே நம்ம இந்தியாவோட T20 team and இந்த ODI team இருக்குல்ல, இது ரெண்டுத்துக்குமே ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் ஆக்கணும் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. ரோஹித்துக்கு அடுத்தபடியா டீமை கரெக்டா வழி நடத்துற ஒரு திறமை படைச்சவர்னா ஹர்திக் தான் சொல்ல முடியும். ஆனா எந்த கேள்வியும் இல்லைங்க, இந்த வேர்ல்ட் கப்ல ரோஹித் தான் தலைமை வகிக்கணும், அதுல எந்த கேள்வியும் இல்லை. ஆனா அந்த வேர்ல்ட் கப் முடிஞ்ச பிற்பாடு ஹர்திக்கை கேப்டன் ஆக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ரவி சாஸ்திரி அவர்கள் இங்க மறைமுகமா என்ன சொல்ல வராரு, ரோஹித் சர்மா அவர்களோட கேப்டன் டென்யூர் இருக்குல்ல, அது முடிவுக்கு வருதுன்னு சொல்ல வராரா என்னன்னு எனக்கு தெரியல மக்களே, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி ரைட்டு. அடுத்தபடியா நம்ம இந்திய cricket அணியோட முன்னாள் ஜாம்பவானான சுனில் கவாஸ்கர் அவர்கள் விஷயத்தை சொல்லியிருக்காங்க, அதையும் பதிவு பண்றேன். ரியல் கேப்டன் கூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோனி கிடையாதுங்க, கபில் தேவ்னு சொல்றாரு. ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், ஐபிஎல் நடக்கிறப்ப சுனில் கவாஸ்கர் அவர்கள் தோனி இருக்கிற இடத்துக்கே போயிட்டு நெஞ்சு மேலே ஆட்டோகிராஃப் வாங்கியிருந்தாரு. நானே முதல்ல தோனி ஃபேன் தாண்டா, அப்புறம் தான் இதெல்லான்ற மாதிரி. அப்பேற்பட்ட சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்க வார்த்தைகள் தான் இது. ரியல் கேப்டன் கூல் தோனி கிடையாது, கபில் தேவ் தான். ஏன்னா 1983 வேர்ல்ட் கப்பை நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். பேட்டிங் பவுலிங் இது ரெண்டுத்துலேயும் கபில் அவ்வளோ அபாரமாக செயல்பட்டார். ஃபைனல்ஸில் கபில் பிடிச்ச அந்த விவ் ரிச்சர்ட்ஸோட கேட்ச் இருக்குல்ல, அது யாருமே இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. அவ்வளோ அருமையான கேட்ச். எந்த சூழல்லையும் ரொம்ப கூலாக இருக்கிற ஒரு கேப்டன்னா அது கபில் தேவ் தான். ஒரு வீரர் கேட்சை விட்டுட்டாங்க அப்படின்னாலோ இல்லை மிஸ்ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னாலோ அப்போ கபிலோட முகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பார். எத்தனை கேப்டன் இதை பண்ணுவாங்க, ஆனால் கபில் பண்ணுவார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இதுதான் அவரை ஒரிஜினல் கேப்டன் கூலா நம்ம எல்லாருக்குமே காட்டுது. கப்பை அடித்ததும் டூத் பேஸ்ட் விளம்பரத்தில் வர்ற மாதிரி எல்லா பிளேயர்ஸுமே சிரித்தோம், இந்தியன்ஸ் எல்லாருமே சிரித்தோம். அதுக்கெல்லாம் பிரதான காரணமாக இருந்த தலைமையேற்ற அணியை கொண்டு போனவர் கபில் அப்படின்ற கேப்டன் கூல்னு சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. தோனி அவர்களை பற்றி சுனில் அவர்கள் விஷயத்த சொல்லிட்டாப்ல. இதுக்கப்புறம் நாம கொஞ்சம் மெருகேத்தாம இருந்தால் எப்படி இருக்கும்? தோனி அவர்கள் சார்ந்த இன்னொரு சில விஷயங்களை சொல்றாங்க. நம்ம இந்திய cricket அணியோட முன்னாள் அதிரடி ஆட்டக்காரர் இருக்கார்ல ஷேவாக் அவர்கள், அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, எங்க பொதுவாக ஒவ்வொரு ஈவெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூட நம்பிக்கை இல்லைன்னா ஒவ்வொரு நம்பிக்கை பல வீரர்களுக்கும் இருக்கும். வேர்ல்டு கப்லையும் அது போல இருந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு உதாரணமாக எதை சொல்றாருன்னா, இந்த 2011 உலகக்கோப்பை cricket தொடர் இருக்குல்ல, அந்த டோர்னமெண்ட் முழுக்கவே MS Dhoni அவர்கள் கிச்சடி இருக்குல்ல, இதை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாராம். கிச்சடி சாப்பிட்டா அந்த மேட்ச்ல ஜெயிப்போன நம்பிக்கை அவருக்கு இருந்த மாதிரி ஷேவாக் அவர்கள் போர்ட்ரே பண்ணியிருக்காரு. இது மாதிரி ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒவ்வொரு அதீத நம்பிக்கை இருக்கும், இந்த வாட்டி இருக்கலாம்னு சொல்றாரு ஷேவாக் அவர்கள். தோனி அவர்கள் சார்ந்து கிச்சடி தகவலை வெளியிட்டிருக்காருல, இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோவும் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. அதாவது ஒரு நபருக்காக சம்பந்தமே இல்லாத ஒரு பிராண்டு அதோட பேரு ட்விட்டர்ல ட்ரெண்டிங்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட நிகழ்வு தான் இது. என்ன இருக்கு, MS Dhoni அவர்கள் அவரோட மனைவியை அழைச்சிக்கிட்டு ஒரு பயணம் மேற்கொண்டிருக்காரு விமானத்துல. அந்த விமானத்துல சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த ஏர் ஹோஸ்டஸ் ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, ஃபுல்லா சாக்லேட்ஸை நிரப்பி தோனி அவர்களை பார்த்து தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தோனி அவர்களும் சாக்லேட்ஸை வாங்கிட்டு அவங்களுக்கு thank பண்றாரு. அந்த டைம்ல அவர் டேப்ல பார்த்தீங்கன்னா ஒரு கேம் விளையாடிட்டு இருந்திருக்காருங்க. இந்த கேண்டி கிரஷ் இருக்குல்ல, செல்போன் ஆடுவோமே, அந்த கேமை விளையாடிட்டு இருந்திருக்காரு. இவ்வளவுதான். இந்த கேமை ஓன் பண்ணிருக்க கம்பெனி இருக்குல்ல, அவங்க நினைச்சிருந்தா கூட ட்விட்டர்ல டாப்ல கொண்டு வந்திருக்க முடியும் ட்ரெண்டிங்ல. ஆனா MS தோனின்ற பெயர் ட்ரெண்டிங்ல இருக்கிற இடத்துல ஃபுல்லா அந்த கேண்டி கிரஷ்ன்ற ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ல இருந்ததை பார்க்க முடிஞ்சது.
என் அன்பார்ந்த cricket ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது எதுவும் இல்லை, ஆனால் கணிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று இருக்குங்க. என் மனசில் ஒரு பிளேயிங் 11 இருக்குது. இந்த வாட்டி வேர்ல்ட் கப்பில் இந்த இந்திய அணி கிளம்புறாங்கன்னா, அந்த 11 பேர் கிளம்புறாங்கன்னா வேற லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை நான் போக போக ரிவீல் பண்ணுறேன். ஆனால் உங்கள் மனசில் அந்த பிளேயிங் 11 இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பட்டியலை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். வேர்ல்ட் கப் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் இந்தியா கிளம்புறவங்கள அப்போ இந்த கணிப்புகளை நம்ம பொருத்தி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.